செகுலர் செக்யூர் செகுலர்னு பஜனை பண்றவங்கள கேட்கறேன் எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்க எந்த மதத்தை எதிர்க்குறீங்கன்றதை நீங்க வாயால சொல்லி சொல்லியே கெடுக்குறீங்க உங்க காரியத்தை எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்றத பத்தி நம்ம கேள்வி அவங்க சொல்லி கேட்டுட்டோம் நிறைய செஞ்சும் பார்த்துட்டோம் நிறைய எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டில தான் நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன் அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன் அது டெங்கு அது இது அது மலேரியா என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா இந்த ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான் உங்களை டெங்குங்கிறாங்க உங்களை மலேரியாங்கிறாங்க நீங்க ஒழுங்கணும் உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க இதாங்க அரசியல் இதுக்குதான் அந்த அம்மா ஆறாவது வருஷத்துல செக்குலர்னு போட்டுச்சு அந்த செக்குலர் தான் இன்னைக்கு நான் எனக்கு மூல மந்திரமா வச்சுட்டு அரசியல் நடத்துறேங்கிறீங்க அப்ப எப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும் எல்லா மதத்தையும் அழிப்பா பாக்கலாம் சேலஞ்ச் எடுக்கலாம் வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க இல்ல அதுக்கு தைரியம் இல்ல ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்று உங்களை நாலு அடி போட மாட்டான்னு தெரியும்ன்றதுனால நாங்க பேசுவோம் இது கோழைத்தனம் இது முழுமையான கோழைத்தனம் அதனால ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்க்கட்சியாவோ ஆளுமைக்கு வரமோ கூடாதுன்றதுதான் தான் என்னுடைய எண்ணம் இன்னைக்கு ஆளுமையில இருந்துகிட்டே பேசுறீங்க தைரியம் ஒரு அன்பர் கேட்கிறாரு பாண்டே ஏன் மத்திய அரசு மாநில அரசு கோவில் இந்த மாதிரி அநியாயம் பண்ணும் அவங்களோட பவரை காட்டக்கூடாது நான் வாசன் ஐயா கிட்ட சொன்னேன் பவரை எல்லா இடத்துலையும் காட்டக்கூடாதுங்க ஒன்னு ரெண்டாவது நியாயப்படி பாத்தீங்கன்னா கோவில் அறநிலைத்துறை இதெல்லாம் கூட ஸ்டேட்டு மேட்டர் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த அறநிலத்துறையை நடத்துறதுக்கான உரிமை அவங்க கிட்ட தான் இருக்கே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இல்ல உத்தராகண்ட்ல மாத்திரம் பண்ணீங்களே அப்படின்னா அது ஆளும் கட்சி அவங்களும் எங்க கட்சி அவங்க கிட்ட சொன்னோம் பா தம்பி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அந்த மாதிரி அறிவுரை கொடுத்தா இங்கெல்லாம் கேக்குற டைப் இல்லை இவர் சொல்றாங்கல்ல பாண்டே சொல்றாரு இல்ல தமிழ்நாட்டில் நியாயமா மரியாதையா இப்ப அவர்கள் அவர்களுடைய தந்தையார் எல்லாரும் கூட டிக்னிட்டியோட அரசியல் நடத்துறவங்க நடத்துறதுனால தான் பாண்டே சொன்னாரு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி நான் அந்த மாதிரிலாம் கணக்கே போட மாட்டேன் ஆனால் ஒரு நின் உண்மை இருக்கு நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும் அது அந்த டிக்னிட்டியோட இருந்த மூப்பனார் ஐயாவை தான் பிரதமரை ஆக்க உடலை அந்த காங்கிரஸ் டிக்னிட்டியோடு இருந்த காமராஜர் தான் அவங்க என்னெல்லாமோ பிளான் எல்லாம் போட்டு இறக்கி விட்டாங்க கோவில் அறநிலையத்துறை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சொல்லிட்டு எல்லாம் எப்படி வருது பாருங்க குழப்பத்துக்கு அதே மதிப்பு இல்லாதவங்க நம்ம கோவில மாத்திரம் நினைச்சிட்டு உத்தராகண்ட்ல பண்ண இங்க இறங்கினா அந்த அந்த மாதிரி அரசியல் பண்ணக்கூடியவங்க போதி ஐயா இல்லை ஆனா நான் உங்களுக்கு திருப்பி கேள்வி கேட்கிறேன் ஒரு அரசியல் கட்சியில இருந்துகிட்டு இன்னைக்கு மந்திரியாகவும் இருந்துட்டு பாண்டே போல ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு முன்னாடி நான் இந்த கேள்வி கேட்கிறேன் இந்த அம்மா என்ன புத்தி தக்குவா ஐ மீன் தெலுங்குல சொல்றேன் சாரி புத்தி புத்தி தக்குவான்னு மூளை குறைச்சலா இருக்கா உங்களுக்கு என்ன ஒன்றும் புரியலையா விவகாரம் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இந்த அம்மா பேசுதேன்னு நினைக்காதீங்க நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க மத்திய அரசே அவங்க கோவில சொரண்டி தின்றத நீங்க கட்டுப்படுத்த கூடாதான் நீங்க உத்தராகண்ட்ல பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் கேக்குறீங்க உங்களோட ஒவ்வொரு ஓட்டுலயும் இருக்கு அந்த பவர் யாருக்கு போடுறீங்க அந்த ஓட்டுன்னு யோசிச்சு போடுங்க நான் இன்னும் ரொம்ப நீடிச்சு பேச விரும்பல ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆயிடுச்சு அதனால அரசியல் பேசியே தீர்வேன் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு லேசி சிட்டிசன் நம்ம தான் அப்படின்னு காட்டக்கூடாதுங்க கை தட்டுறோம் விறுவிறுப்பா பேசுற பாண்டைய பத்தி நல்லா உன்னதமாக பேசிக்கிறோம் ஆஹா இந்த மாதிரி தான் இருக்கணும் ஜேர்னலிஸ்ட் சோ ஐயா மாதிரி இருக்காரு இவர் இதெல்லாம் சரி அன்னைக்கு எங்க ஊருக்கு போலான்னு பிளான் பண்றீங்க உங்க குடும்பத்தோட ஓட்டு போட போவீங்களா கிரௌண்ட் கியூல நிப்பீங்களா ஓட்டு போடுவீங்களா உங்களோட ஒரு பத்து பேரை கூட்டிட்டு போவீங்களா போதை பொருளுக்கு இங்க தான் பெரிய இடம்ன்ற திராவிட ஆட்சி நடக்கும் தமிழகத்துல அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா நீங்க மாத்திரம் இல்ல உங்களோட இருக்கக்கூடிய பத்து பேர்கிட்ட போய் நீங்க நீங்க ஒரு நிமிஷம் நான் அந்த சென்டென்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்றேன் கட்சி தண்டர்கள் தான் ஒவ்வொரு கையில் இந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துகிட்டு போய் மோடி ஐயா அதெல்லாம் பண்ணார் பத்து வருஷத்துக்கு நீங்கள் கமலம் பார்த்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் போவோம் ஒவ்வொரு கட்சியும் போவோம் தினக்கர ஐயா கட்சி போகும் வாசனையா கட்சி போவோம் எல்லாரும் போவாங்க ஆனால் நான் நம்ம நாட்டு ஜன ஜனநாயகம் இன்னைக்கு இருக்கிற கூடிய நிலைமேல நம்ம நாடு இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளே நல்ல ஒரு டெவலப்டு வல்லரசாக மாறணுன்ற இந்த நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி நீங்களும் சரி எல்லாரும் சரி பெண் ஆண் எல்லாரும் ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டின் யாராலும் நெக்ஸ்ட் டுவெண்டி ஃபைவ் இயர்ஸ்ல நம்ம நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய ஆட்சிகள் தான் இந்த நாட்டை வல்லரசாக்கும் இதுல நம்ம ஆசைப்பட்டுக்கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்துட்டான் பிரியாணி போட்டலாம் கொடுத்தோம் ஆறு பாட்டில் கொடுத்துட்டான்னு நம்ம வேற யாருக்காவது போட்டோம்னா போட்டோம்னா இல்லை புல்லரசா இருப்போம் நமக்கு இது யாரையோ நம்ம சொல்லிக்கிட்டு ஐயோ அந்த கட்சியா என்னங்க இப்படி அவங்க ஆட்சியில் இப்படி தாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க அந்த லேசி சிட்டிசன் வாய்க்கு வந்தது பேசி இன்னைக்கு ஆயிடுச்சு வேலை நாளைக்கு பார்த்துப்போம் அப்படின்ற அந்த தத்துவத்தில் இன்னைக்கு இருந்தோம்னா நாடு சீரழிஞ்சிடும் தயவு பண்ணி நீங்க யாரும் அதுவும் தமிழ்நாட்டில் இவ்வளவு உணர்ச்சியோட எல்லா விஷயத்தையும் பேசக்கூடியவங்க ரங்கராஜ் பாண்டே சொன்ன மாதிரி சண்டை போடக்கூடியவங்க உங்க சண்டை எல்லாம் அந்த ரூம்ல தானே இறங்குங்க களத்தில் எந்த ஆட்சியால தமிழ்நாட்டுக்கே கெட்ட பேர் வந்திருக்கோ உன்னதமான பெரியோர்கள் வாழ்ந்த தமிழ்நாட்டில் இறக்கிட்டாங்க பேசிட்டு தான் இருப்போமா இல்ல ஒரு ரங்கராஜ் பாண்டே தான் தொண்டை கீழ்ச்சி கத்துக்கிட்டே இருக்கணுமா நம்மளுக்கு இல்லைங்களா பொறுப்பு தயவு பண்ணி வரக்கூடிய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி மாத்திரம் பேசல இருபத்தி நாலும் வேணும் இருபத்தாறும் வேணும் அது இருபத்தொன்போதும் வேணும் ஒவ்வொரு தேர்தல் நான் சொல்றேன் ஒரு பொறுப்போட இருக்கக்கூடிய கட்சி நாட்டுக்காக உழைக்கக்கூடிய கட்சி நேர்மையான தலைவர்கள் உள்ள கட்சிக்கே ஓட்டு போடணும் இல்லைன்னா இந்த நாட்டை வல்லரசு ஆக்க முடியாது இந்த மாதிரி சொரண்டி தின்னு தன்னுடைய குடும்பத்தை தான் நல்லா வாழ்வுக்க முயற்சி பண்ற கட்சிகளால ஒரு விதமான முன்னேற்றமும் நாட்டுக்கு இருக்காது ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை எடுத்துட்டு சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வரோம்னா அதை பார்லிமெண்ட்ல எதிர்ப்போம் டேபிள் மேல நின்றுட்டு ஆடுவோம் இல்ல மனிதநேயம்ன்றது இல்ல உணர்ன்றது ஏதோ ஒரு காரணத்தினால அங்க எதிர்க்கிறது ஓட்டு போட்டு ஓட்டோட வந்திருக்கிறவங்க அவங்க மேனிபெஸ்டோவில் சொல்லிருக்கிற ஒவ்வொன்றையும் செயல்படுத்துறதுக்காக பார்லிமெண்ட்ல முயற்சி எடுக்கிறவங்களை தடுத்து நின்று அதுக்கு எதிர்ப்பா அதாவது மக்களுடைய ஓட்டுக்கு எதிர்ப்பா நின்று அங்க பார்லிமெண்ட்லயும் ஒரு விதமான தீர்ப்பு எடுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டு ரோட்ல வந்து இங்க வேற விதமாகவும் பேசிட்டு இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு அதை மட்டும் இல்லை அங்கே முடியல என்ன உடனே ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போறது ஒவ்வொரு கேஸும் டிலே பண்ணது ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் ஒவ்வொரு ஸ்கீமையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பத்து பதினோரு மேஜர் டிசிஷன்ஸ் எல்லாத்துலேயும் சுப்ரீம் கோர்ட் போயிடுது கவர்மெண்ட் சரியான நிர்ணயம் எடுக்கலை நீங்கள் வாங்க கோர்ட் கோர்ட் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு சொல்லுது இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு டிஸ்மிஸ் த கேஸ் இல்லை நீங்கள் எடுக்கிற ஸ்டெப்பு தப்பு போங்க இப்படியாக பார்லிமெண்ட்லேயும் தொந்தரவு பண்ணுறது தடுக்கிறது கோர்ட் மூலமாகவும் தடுக்கிறது ஒவ்வொன்றையும் கேஸ் கேஸாக சொல்லலாம் நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு இவங்க ஆட்சி பண்ண பத்து ஆண்டுகளில் டெவலப்மெண்ட்டை விட்டுருங்க அவங்க சொந்த டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தவங்க நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு ஒருத்தர் உழைக்கலை அதனால நான் உங்க எல்லாரையும் இன்னைக்கு நான் கேட்டுக்கிறேன் இந்த தேதியை நம்ம மறக்க கூடாது ரங்கராஜ் பாண்டேயோட சேனலும் நல்லா இருக்கணும் நாடும் நல்லா இருக்கணும் இன்னைக்கு மூலமா இன்னைக்கு வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட் தயவு பண்ணி இந்த தேதியை மறக்காதீங்க நம்மளுக்கு இங்கே எலெக்ஷன் நடக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு முதிர்ச்சி இருந்தது ஒரு காலத்தில் ஸ்டேட் லெவலில் ஸ்டேட் பார்ட்டிக்கு ஓட்டு போடுங்க நேஷ்னல் பார்ட்டியை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புங்க இருந்துச்சுங்களா இன்னைக்கு நேஷனல் பார்ட்டி உங்க கண்ணுல காங்கிரஸ் ஒண்ணுதான் படுதா இல்லைங்க அவங்க ஸ்டேட் லெவல் பார்ட்டி கூட மிஞ்சல நீங்க ஸ்ட்ரிக்ட்லி பாத்தீங்கன்னா கர்நாடகாவில ஏதோ ஜெயிச்சு வந்துட்டாங்களே தவிர வேற எங்கெல்லாம் ஹிமாச்சல் பிரதேஷ் ஸ்டேட் எஸ் ஐ அக்ரி இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ப்ராமிஸ் ஆட்சியில் இருந்தபோது போது பண்ணி காமிச்சாங்களா இத்தனை இவங்களுக்கு அது என்ன ஒரு எடுத்துட்டு வரேன் நியாயம் கொடுக்கறேன் நாட்டுக்கு என்ன சவுத் ஆப்பிரிக்காவாத்தீட்டு நடந்துட்டு இருக்கா ஒரு காலத்துல சவுத் ஆப்பிரிக்கால நெல்சன் மேண்டலா ஜெயிலில் இருந்த காலத்தில் சொல்லுவாங்க அப்பா அந்த மாதிரி ஏதாவது அநியாயம் நடந்துட்டு இருக்கா இப்படிலாம் சொல்ற அந்த கட்சிக்கு நான் கேட்கிறேன் நீங்க சொல்றது நியாயமயமா இருக்கட்டும் ராஜஸ்தான்ல பவர்ல இருந்த போது ஏன் பண்ணி காட்டல இன்னைக்கு கர்நாடகாவில் எங்களுக்கு ஒரு ஒரு சினிமாவில் காட்டுவாங்க பாருங்க ஒரு ட்ரெய்லர் ஜஸ்ட் பிகினிங் ஜஸ்ட் ஒரு ஷார்ட் கொடுப்பாங்க அதை பார்த்துட்டு நீங்க சினிமாவை போய் பாருங்க அந்த மாதிரி கர்நாடகாவில் பண்ணி காட்டுங்க முதல்ல எங்கேயும் இல்லைங்க மக்களை குழப்பம் பண்றதுக்கு மக்கள் மனசை குழப்பி விடுறதுக்கு இல்லாத ப்ராமிஸ் பாரத் ஜோடோ யாத்திரா அது இதுன்னு சொல்லிட்டு அலையிற பார்ட்டி தான் நேஷனல் பார்ட்டின்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க அந்த அந்த ஸ்தானத்துலேருந்து என்னைக்கோ அவங்க இறங்கிட்டாங்க அதனால தமிழ்நாட்டிலேருந்து நேஷனல் பார்ட்டின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி இருக்கு அதில் கட்சி தலைவர் அண்ணாமலை முயற்சி பண்ணிட்டு இருக்கா இருக்கிறோம் அவங்க செயல இழந்து பிஜேபி எந்த மாநிலத்திலும் இல்லாம தான் இருக்கு நல்ல செயல் ஆக்கத்தோட தான் இருக்காங்க தமிழ்நாட்டை பத்தி பேசாத இடம் தமிழ் பண்பாட்டை பத்தி பேசாத இடம் இல்லை நம்ம தமிழ் மக்களே நம்மளுக்கு என்னதான் வேணும் அதெல்லாம் காதலை கேட்குற இனிமையாக இருக்க ஆனா எங்களுக்கு போதை பொருள் தான் வேணுங்கிறோமா மோதி மாதிரி ஐநாவில் போய் தமிழை பத்தி பேசணும் ஆமா பழமையான பாஷன்னு சொல்லணும் ஆமா அதெல்லாம் ஓணும் ஆனா எனக்கு அரை பாட்டில் கொடுக்குறவங்க தான் ஓணும்னா எப்படிங்க அதனால இன்னைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ண இந்த சந்தர்ப்பத்தில் ஐ அஞ்சு வருஷம் கொண்டாடுற ரங்கராஜ் பாண்டியோட சேனல்ல அந்த ப்ரோக்ராமில் நான் டெஃபினட்டா உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் ஒவ்வொருத்தரையும் சுதந்திர போராட்டத்தின் போது நம்ம எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்திலேருந்து யாரோ ஒரு மெம்பர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் நாடு சுதந்திரம் அடையணும்னு அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நாடு எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங் ஆத்ம நிர்பர் ஆத்ம நிர்பர்னா ஸ்வயமாக நம்மளா நம்ம நாட்டின் ஒவ்வொரு விதத்திலையும் நம்ம நாடு ஸ்வய சக்தியை அட்டைன் பண்ணோன்னா உங்களுக்கு மத்திய அரசு நல்ல அரசாமை தான் முடியும் அதனால் நான் உங்கள் எல்லாரையும் கேட்குறேன் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் கூட சுதந்திர போராட்டத்தில் நம்ம முன்னா மூதோதையர்கள் பங்கேற்றாங்க அதே மாதிரி இப்போது நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டேயா வாழ்த்துற அதே நேரத்தில் நாட்டு கோஷம் ஒரு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் தமிழ்நாட்டிலேருந்து ஆன்மீகமும் தேச பக்தியும் இருக்கிற தான் ஓட்டு போடுவோம் அதே மாதிரி ஆன்மீகமும் தேசியத்தோட கூட்டணி சேர்ந்தவங்களையும் வாழ வைப்போம் அவங்களையும் ஜெயிக்க வைப்போம் ஏன்னா அந்த கூட்டணியோட தான் நம்ம தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோ மோடி அரசுக்கோ பலம் ஒவ்வொரு கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறந்த உன்னதமான லீடர்ஸ் எல்லாரும் அவங்க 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 முயற்சி பண்றாங்க தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோட என் கூட்டணிக்கு தயவு பண்ணி நீங்க ஓட்டு மாத்திரம் ஒவ்வொருத்தரும் தெருவில் இறங்கி ஓட்டு கேளுங்க எங்களுக்கோசம் ஆட்சி இருக்கணும் நம்ம மக்களுக்கு ஒரு டிக்னிட்டியோட வாழ்க்கை இருக்கணும் எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சைல நம்ம வாழ வைக்கல தேவையில்லை நம்ம சில அக்கட்சிகள் நம்மளை இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா வெள்ளமா இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்க உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறுரூவா எடுத்துக்க அந்த மாதிரி கட்சியோடு நம்ம அரசு நாடு முன்னேறாதுங்க தயவு பண்ணி தூர நோக்கு இருக்கணும் நல்ல விதமான நியாயமான அரசியல் பண்ணுறதுக்கான வில்லிங்னஸ் இருக்கணும் டெபி டெப் கமிட்மெண்ட் இருக்கணும் ஸோ நான் உங்களை கரம் கூப்பி இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ண இந்த நாள் அஞ்சு வருஷம் பண்ண கொண்டாடக்கூடிய சாணக்கிய டிவிக்கு எத்தனை நல்வாழ்த்து சொல்கிறோமோ அதே அளவுக்கு இன்னைக்கு தேதியை மறந்துடாமல் நம்ம ஒவ்வொருத்தரும் தெருவில் இறங்கி நாட்டு காசம் நாட்டு நாட்டை மனசில் வச்சுக்கிட்டு நாட்டு கோசம் நீங்கள் போய் ஓட்டு கேட்டு நல்ல ஒரு கட்சியை பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அதே மாதிரி எங்களோட கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரோடைய சப்போர்ட்டுக்கும் நான் இன்றைக்கி உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன் பாரத நாடு உன்னத நாடாக இருக்கணும் ஜெய்ஹிந்த்